JC TV நேயர்களுக்கு வணக்கம். இது சென்ற வார உலகம் எபிசோட் 11. அதாவது சென்ற வாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளையும் ட்ரெண்டிங்கான விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம JC TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். லேட் பண்ணாமல் தலைப்பு செய்தி வாசிச்சுட்டு டீட்டெயிலாக பேசுவோம். ரஷ்யாவை எதிர்த்து போரிட 26 நாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக பிரான்ஸ் அதிபர் கூறியிருந்த நிலையில் புதின் எச்சரிக்கை. இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனாவிடம் இழந்துவிட்டோம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆதங்கம். இந்தியாவின் வர்த்தகம் ஒருதலைப்பட்சமாக உள்ளது, எந்த நாட்டிடமும் இல்லாதபடி இந்தியா எங்களிடம் அதிக வரிகளை வசூலிக்கிறது என ட்ரம்ப் ஆதங்கம். அமெரிக்க அதிபரின் 50% வரி உயர்வுக்கு எதிராக புதிய யுக்தியை கையாளுகிறார் மோடி. அமெரிக்காவின் டாலருக்கு ஆப்பு வைக்கும் பிரிக்ஸ் நாடுகள். முதல் டெஸ்லா காரை வாங்கினார் மகாராஷ்டிரா அமைச்சர். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது பிராமணர்களின் லாபத்திற்கே, ட்ரம்பின் வர்த்தக ஆலோசகர் நவேரா பேட்டி. டெட் தேர்வு எழுத விரும்பாதோர் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது சலுகைகளுடன் கட்டாய ஓய்வு பெறலாம், உச்சநீதிமன்றம் ஆணை. ஜெர்மனியுடன் 3021 கோடி மதிப்பீட்டில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் புரிந்துணர்வு ஒப்பந்தம். 6250 பேருக்கு வேலை வாய்ப்பு. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும், பொதுச் செயலாளருக்கு 10 நாட்கள் கெடு விதித்த செங்கோட்டையன். GST சீர்திருத்தம் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளது, ஆனால் 8 ஆண்டு காலம் எடுத்தது ஏன்? சிதம்பரம் கேள்வி. செப்டம்பர் 13 சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்கிறது. இத்தகைய செய்திகள்ல இருந்து ஒரு சில செய்திகளை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து ஒரு கெடு கொடுத்திருக்காரு அதே கட்சியில் உள்ள ஒரு பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் அவர்கள். என்னன்னா, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைத்து தலைவர்களையும் மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும், அதுவும் 10 நாளுக்குள்ள இதை பண்ணணும் அப்படின்னு வந்து எடப்பாடியாருக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு கெடு கொடுத்திருந்தாரு. அதிமுக பிரிந்து சென்ற நபர்களை எல்லாம் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு பெரிய ஒரு கட்சியாக வந்துச்சு அப்படின்னா திமுகவுக்கு நிகரான ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக வந்து கண்டிப்பாக இருக்கும், இதில் எந்தவித ஐயமும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த செங்கோட்டையன் சொன்ன கெடுக்கு ஆதரவாக டிடிவி தினகரனுமே சரி, ஓ பன்னீர்செல்வமே சரி, இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு சில நபர்களோட வந்து ஆலோசனை செஞ்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவிலிருந்து நிரந்தரமாக செங்கோட்டையன் அவர்களை வந்து நீக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியலை, ஏன் அப்படின்னா Sengottaiyan சொன்ன நல்ல விஷயம் தானே. அதிமுக கட்சியை வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாற்றுறதுக்கான ஒரு ஒப்பீனியன் தானே அவர் கொடுத்துருந்தாரு. இதுக்கு ஏன் அவரை நீக்கணுங்கிறது என்னோட முதல் கொஸ்டின். சரி, நீக்கிட்டாங்க அப்படின்னா செங்கோட்டையன் வந்து என்ன ஆவாருங்கிறது ஒரு கொஸ்டின். இப்படி இருக்கிறப்ப செங்கோட்டையன் அவர் வந்து பத்திரிகையாளர் கேட்குறப்ப, அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா மாதிரி வந்து இந்த அதிமுக வந்து கொண்டு போகணுங்கிறது தான் எங்களுடைய ஆசையாக இருக்குது. இதற்கு எடப்பாடியார் வந்து என்னை வந்து பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க, கட்சியிலிருந்தும் சரி அஃபிஷியலாகவும் சரி. இப்படி இருக்கிறப்ப என்னால் என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப மகிழ்ச்சின்னு சொன்னாங்க அப்படின்னா வேற ஒரு கட்சியில் வந்து கூட்டணி சேர போகிறாரா, இல்லை அப்படின்னா இவராக ஒரு கட்சி தொடங்க போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதிமுகலேருந்து செங்கோட்டையை நீக்குனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அஃபிஷியல் நியூஸ் வந்து இன்னமும் கொடுக்கல. ஸோ ஏன் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு கொஸ்டின்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் பார்த்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பிக் ஷாட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதிமுகவில் வந்து அதிக ஓட்டுகள் வாங்கக்கூடிய ஒரு தொகுதியில் கோபிச்செட்டிப்பாளையமும் ஒன்று கண்டிப்பாக. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னா செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் அவர் வந்து கல்வித்துறை அமைச்சராக வந்திருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்திருக்காரு. கொரோனா காலத்தில் 10th 11th 12th மாணவர்களுக்கு வந்து ஆல் பாஸ் போட்ட ஒரு தர்ம வள்ளல் அப்படின்னு சொல்லி ஆகலாம். ஸோ அப்பேற்பட்ட மனிதர் இவரை வந்து அதிமுக நீக்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குமாவும் இருக்குது. அவர் வந்து மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவர் விலகுறாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அப்போ ஆல்ரெடி அதிமுகவே அங்கங்கே பிரிஞ்சிருக்கு. இப்போ இவரும் பிரிஞ்சிட்டார் அப்படின்னா நாலா பக்கமும் சிதறி கிடக்க வேண்டியதான். அப்போ திமுக வந்து இன்னும் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக தான் மாறும். என்ன காரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் பொறுத்திருந்து பாருங்கள். GST சீர்திருத்தம் பற்றி சுதந்திர தினத்தன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த வந்து நம்ம கொண்டு வர போகிறோம், மக்களுக்கு வந்து தீபாவளி அன்றைக்கு ஒரு பரிசாக தரப்போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான ப்ராசஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது வந்து பல வீடியோஸில் வந்து நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டோம். நீங்கள் மற்ற வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபிஷியலாக எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் GST சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க, அது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நம்ம அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நோ GST tax அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து ஒரு இரண்டு துறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன துறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவத்துறை. மருத்துவத்துறையில் உயிர்காக்கும் மருந்துகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பேசிக்காக தேவைப்படக்கூடிய ஒரு மெடிசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எந்த விதமான டேக்ஸும் கிடையாது அப்படின்றாங்க. மீதமுள்ள மெடிக்கல் எக்யூப்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 12% வரியிலிருந்து 5% வரியாக வந்து மாற்றப்பட்டிருக்கு. அதனால் வந்து மெடிசன்ஸ்க்குமே சரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டுக்குமே சரி GST வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக school and college stationery items, அதாவது நோட்டு புக்கு, பேனா, பென், அந்த படிக்க தேவையான பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதற்கு எதுக்குமே வந்து GSTயே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை துறை, அதாவது விவசாயத்தில் வந்து பயன்படுத்தக்கூடிய டிராக்டருக்கான ஸ்பேர் பார்ட்ஸு, அதாவது வேளாண்மை பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதற்கு எல்லாமே வந்து 18லேருந்து 5% வரியாக வந்து குறைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை பூச்சிக்கொல்லிகள், இயற்கை உரங்கள், இந்த மாதிரி வந்து வேளாண்மைக்கு தேவைக்கூடிய பொருட்கள் வந்து 18% வரியிலிருந்து 5% வரியாக வந்து குறைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து வேளாண்மை துறையில். இப்போ சிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட 28% டேக்ஸ் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து 18% வந்து மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணக்கூடிய டெய்லி யூசேஜ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆயிலு, சாப்பாடுக்கு சோறு, இது மாதிரி வந்து டெய்லி என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே அது எவ்வளோ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மொதல் வச்சுருந்தாலுமே இப்போது எல்லாத்துக்கும் 5% ஜிஎஸ்டி மட்டும்தான் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய electronic products, TV, washing machine, mixer, இந்த மாதிரி வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்டுமே 28%லேருந்து 18% வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்ஸு அதாவது 350 cc கீழே உள்ள வாகனங்கள், அது வந்து பெட்ரோலியமாக இருந்தாலும் சரி, ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, டீசல், எந்த விதமான வாகனங்களாக இருந்தாலுமே அது வந்து 28%லேருந்து 18% வந்து இந்த ஜிஎஸ்டி டேக்ஸை வந்து குறைச்சி இப்படி வந்து எல்லா துறையிலையுமே ஜிஎஸ்டியை வந்து குறைச்சி எந்தெந்த டொமைன்லேருந்து எந்தெந்த டேக்ஸை வந்து குறைச்சோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ஈஸியாக வந்து சென்றடைய முடியும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம். இப்படி வந்து மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சி இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் ப. சிதம்பரம் அவர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி திட்டம் கொண்டு வந்து 8 வருடங்கள் ஆனது. இந்த 8 வருடங்கள் கழிச்சு தான் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறத வந்து அரசுகிட்ட கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்ணுறது ட்ரம்ப்பு 50% வரி உயர்த்துறதுனாலயா, இல்லை மக்களிடம் வந்து ரொம்ப பணப்பற்றாக்குறை இருக்கிறதுனாலயா, இல்லை அப்படின்னா மக்களிடம் வந்து எந்த விதமான சேமிப்புமே இல்லை, ஸோ இதை குறைச்சாதான் மக்கள் வந்து சேமிப்பு கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவா, இல்லை அப்படின்னா பீகாரில் தேர்தல் வருதே ஸோ அதுக்காகவா, இல்லை இது எல்லாத்துக்கும் தான் நீங்கள் இதை குறைச்சிங்களா அப்படிங்கிறது தான் ப. சிதம்பரம் அவர்கள் வந்து நான் அரசிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் கேட்க தான் செய்யும். ஏன்னா 8 வருடங்கள் கழித்து ஒரு ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டு வரது வந்து நல்ல விஷயம்தான். ஆனால் ஏன் இவ்வளோ காலம் ஆகுது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியுமா இருக்குது. எனக்கு இந்த கேள்வி இருக்குது, அதை நான் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். 8 வருஷம் கழித்து ஏன் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்ணாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து சுற்றுப்பயணம் தொடங்க ஆரம்பிக்கிறார். எப்பன்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 13ஆம் தேதியிலிருந்து திருச்சியிலேருந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போது திருச்சியில் ஆரம்பித்து மதுரையில் வந்து முடிவடையதாக வந்து பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சுற்றுப்பயணம் எத்தனை நாள்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 102 நாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. 102 நாளுமே வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. அதற்கான திட்டம் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கிறதா. அது என்ன திட்டங்கிறத வந்தோடனே டக்குன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த சுற்றுப்பயணம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கொள்கைகளை வந்து பரப்புறதுக்காகவும், தான் ஆட்சிக்கு வந்தால் தான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறது வந்து மக்களிடம் வந்து சென்றடைய இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகள் என்ன, அவங்க சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறத மக்கள் கேட்க ஆர்வமாக இருக்காங்களோ இல்லையோ, மீடியா தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதற்காகவே என்ன வாக்குறுதிகள் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு ஆர்வமாக எல்லா மீடியாஸும் காத்திருக்காங்க, முக்கியமாக தொண்டர்களுமே சரி. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. முக்கியமாக இந்த சுற்றுப்பயணத்தில் மேற்கொள்கிறதுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு கேரவன் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கேரவன் வந்து ஹை ஃபெசிலிட்டிஸாக நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரவனாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 8 ஸ்பீக்கர்ஸ், 4 கேமரா, அந்த மாதிரி வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அதாவது தன்னை சுற்றி உள்ள பாடி கார்ட்ஸுமே வந்து சேஃப்டியாக வந்து அந்த கேரவனில் இருக்கணுங்கிறதுக்காக பல ஃபெசிலிட்டிஸ் வந்து அதில் செஞ்சுருக்காங்களாம். அதனால் வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூர்டாக இருக்கும். தன்னோட சுற்றி உள்ள பவுன்சர்ஸ்க்குமே சரி அவருக்குமே சரி புல்லட் ப்ரூஃப் கிளாஸ் எல்லாமே இருக்குது அப்படின்றாங்க. யாராச்சும் கல்லடிச்சு, அதாவது வன்முறைக்கு வந்து யாரேனும் வந்து கல்லெடுத்து தூக்கி போட்டாலுமே அந்த கிளாஸ் உடையாது, அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றுப்பயணத்தில் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து காப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வாக்குறுதிகளாக என்ன சொல்ல விரும்புவார் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியாவு மேலே ஒரு 50% வரி வந்து கொடுத்துருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ட்ரம்ப் மேலே வந்து கடும் கண்டனத்தை வந்து நம்ம நாடு மட்டுமில்லை எல்லா நாடுகளும் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம். இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறப்போ வந்து மோடி வந்து இப்போ ஒரு பிளான் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு எல்லாருமே வீடு அப்படிங்கிற மாதிரி, உனக்கு அனுப்புனா தானே 50% டேக்ஸு, நான் மற்ற நாடுகளுக்கு அனுப்பினேன் அப்படிங்கிற மாதிரி ஐக்கிய அரபு நாடுகள் மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய பிளான்ஸ் என்ன, அங்கே இருக்கிறவங்க வந்து நம்ம எப்படி வந்து வெளியுறவு தூதரகத்தில் வந்து இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி சிங்கப்பூரில் வந்து சுதந்திர புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐக்கிய அரபு நாடுகளுமே சரி சிங்கப்பூர்லையுமே சரி நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10% வரி மட்டும் தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சிங்கப்பூர் வந்து அமெரிக்கா வந்து பெருசாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் நம்ம வந்து மற்ற நாடுகளை ஃபோக்கஸ் பண்ணி போகிறது பெட்டர். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு எல்லாமே வீடு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மோடி வந்து ஒரு பிளான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்படி இந்தியா வந்து ட்ரம்ப்புக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பிரிக்ஸ் நாடுகள் அனைவரும் இணைந்து அமெரிக்காவுக்கும் ட்ரம்ப்புக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு நாடு மற்றொரு நாடோட வர்த்தகம் பண்ணுறப்ப அவங்க எந்த கரன்சியில் வந்து வர்த்தகம் பண்ணிப்பாங்க அப்படின்னா டாலரில் தான் பண்ணிப்பாங்க. ஏன் அப்படின்னா one of the most used currency in the world அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டாலர் தான் சொல்லி ஆகணும். எல்லா நாடுமே வந்து கரன்சியில் தான் வந்து எல்லா நாடுமே டாலரில் தான் வந்து வர்த்தகம் பண்ணிக்கிறாங்க. பொருளாதார அளவில் பொருளாதார ரீதியாகவும் எந்த விதமான ஒரு வர்த்தகம் நடந்தாலுமே அது டாலர், அது வந்து டாலரில் தான் நடக்கும் இன் வேர்ல்டில். ஸோ டாலர் அப்படிங்கிற கான்செப்டை குறைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி பிரிஸ்க், அதாவது Brazil, Russia, India, China, South Africa போன்ற நாடுகள் அனைவரும் இணைந்து ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அந்த ஆலோசனையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது கையிருப்பு பல்வகைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்போது இந்தியா இருக்குது, இந்தியா ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணுறப்ப இந்தியாவினுடைய பணத்தையே வந்து ரஷ்யாட்ட கொடுக்கணும். இப்போ ரஷ்யா இந்தியாட்ட வர்த்தகம் பண்ணுறப்ப ரஷ்யாவுடைய ரூபலை வந்து நம்மகிட்ட கொடுக்கணும். இதுதான் வந்து பல்வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, தங்களுடைய கரன்சி மட்டும்தான் புழக்கத்தில் இருக்குமே தவிர டாலருடைய கரன்சி வந்து அவங்களோட பணப்பரிமாற்ற வர்த்தகத்துக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப எல்லா நாட்டுக்கும் கஜானா இருக்கும். ஸோ அந்த கஜானாவில் நம்மளோட கரன்சி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அதுக்கு ஈக்குவலாக டாலரும் இருக்கும். இப்படி இருக்கிறப்ப நம்மளுடைய வர்த்தகத்துக்கு நம்ம கரன்சி யூஸ் பண்ணுறப்ப டாலர் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருமா? அப்படி வந்துச்சு அப்படின்னா உலகத்தில் வந்து பணப்புழக்கத்துக்கு வந்து டாலரை வந்து விற்றுருவாங்க. அப்படி விற்றாங்க அப்படின்னா டாலருடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு வந்து பணத்தை வந்து நம்ம பூட்டி பூட்டி உள்ளே பொத்தி பொத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டாலர் மதிப்பு எகிரிக்கிட்டு இருக்கும். அப்படி எகிரிக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம எல்லா டாலருமே வந்து வெளியே பணப்புழக்கத்துக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டாலர் மதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதை தான் வந்து இப்போ பிரிக்ஸ் நாடுகள் அனைவரும் இணைந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சொல்ல போனோம் அப்படின்னா ரஷ்யாட்டிருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுவுமே வந்து தங்களுடைய கரன்சி யூஸ் பண்ணி தான் வந்து இப்போ வாங்கிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இதுவே வந்து ஒரு முன்னோட்டமாக வந்து இருக்குது. இப்போ 5 நாடுகள் சேர்ந்து பண்ணிட்டாங்க, எவ்வளோதான் எப்பயுமே குறைஞ்சிருமான்னு கேட்டிங்க அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த 5 நாடுகள் பண்ணக்கூடியதை மற்ற எல்லா நாடுகளும் பண்ணாங்க அப்படின்னா டாலருடைய மதிப்பு கண்டிப்பாக குறைய ஆரம்பிப்போம். ஸோ இது எல்லா நாடுகளும் செஞ்சாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கும் ஆப்பு தான், ட்ரம்ப்புக்கும் ஆப்பு தான், டாலருக்கு பெரிய ஆப்பு தான். ஸோ இதுதான் பிரிக்ஸ் நாடுகள் செய்யக்கூடிய ஒரு புதிய ஒரு விஷயமா இருக்குது. ரிசர்வ் டைவர்சிஃபிகேஷன், பல்வகைப்படுத்துதலுக்கான பணத்தை வந்து பல்வகைப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெக்னிக் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப வந்து அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்குது. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வந்து பாசிபிளாக நடக்குது அப்படிங்கிறத. நம்ம சொல்லியிருக்கோம் இதில், அதாவது ரஷ்யாட்டிருந்து வந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறோம் அப்படிங்கிறத. இது வந்து நிர்மலா சீதாராமன் மேம் அவர்களும் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து வாங்குறது வந்து உறுதி அப்படின்ட்டு. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள் வந்து சொல்கிறார் என்ன அப்படின்னா, நம்ம ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு ஆயில் வாங்குறது உண்மைதான். அதில் 13% மட்டும்தான் கவர்மெண்ட் நிறுவனங்களான பாரத் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் போன்ற நிறுவனங்கள் வந்து பெட்ரோலியத்தை குறைவாக வாங்குது. ஆனால் அதை தவிர்த்து அதானி, நவேரா எனர்ஜி போன்ற பிரைவேட் கம்பெனிஸ் தான் வந்து கச்சா எண்ணெய் வந்து அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணிக்கிறாங்க. ஸோ நாட்டினுடைய வர்த்தகம் வந்து தன்னுடைய நாடே வந்து கன்சியூம் பண்ணாமல் தன்னுடைய நண்பர்கள் போல் இருக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல வந்து வர்த்தகமாக இருக்காது அப்படிங்கிறது வந்து எதிர்த்து சொல்கிறாங்க. இது மற்ற தலைவர்களுமே சரி சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால தான் வந்து ட்ரம்பினுடைய வர்த்தக ஆலோசகர் சொல்கிறாரு, இது வந்து பிராமணர்களின் லாபத்திற்காக தான் இந்த கச்சா எண்ணெய் வியாபாரம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அரசு நிறுவனம் வந்து மொத்தமாக வாங்கி அதை வந்து ப்ரைவேட் நிறுவனத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய டேக்ஸுமே சரி சலுகையுமே சரி நம்ம நாட்டை மேம்படுத்துறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை கவர்மெண்ட் எடுத்து சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாகும்.
இந்த சென்ற வார உலகத்தில் முக்கியமான நிகழ்வுகளை பற்றி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக டீட்டெயிலாக சொல்லியாச்சு. சப்போஸ் இதை தவிர வேறு ஏதாச்சும் விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் என்னங்கிற தெரிஞ்சுக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சென்ற வார உலகத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம JC TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.